நம்ம மனசுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுண்டு. எது நல்லதோ அதை செய்யுங்க, கெட்டதை செய்ய வேணாம், விட்டுருங்க. இது Kathinasri Oorkalan சேனல். பேசுகிறேன்னா உங்கள் கீதாஸ்ரீ ஊர்காலன். நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுக்கு நல்ல குடும்பம், குழந்தைகள் கிடைப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், நம்மளுக்கு சரின்னு தோணுதா கரெக்டாக செய்யுங்க, தப்புனா அதை செய்யாதீங்க, விட்டுருங்க. நம்ம நாலு பேர்கிட்ட நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி நம்ம வந்து நடந்துக்கிறணும். யாருக்கும் உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, உபத்திரவாதம் பண்ண வேண்டாம். மனசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை, நமது குடும்பம் எல்லாம் அழகாக இருக்குங்க. நம்மளோடக்கு எல்லாரோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்ம மனசு காயப்படுற மாதிரி யாராவது பேசிட்டாங்கடா நீங்கள் அந்த இடத்துல எதுவுமே பேசாதீங்க, தயவுசெய்து அமைதியாக இருங்க, விட்டுருங்க. நம்ம முடியாதப்ப தான் தெரியும் நம்ம கூட யார் இருக்கா, நம்ம மேலே யார் பாசம் அதிகம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. நம்ம முடியாதப்ப, நம்ம பணத்துக்காண்டி வெயிட் பண்ணப்போ தான் நம்மளுக்கு வந்து தெரியும். எப்பயுமே நம்ம கூட சப்போர்ட்டாக இருக்கிறது நம்மளோட கணவர் மட்டும்தான். அதனால் கணவன் மனைவி இருவரும் எப்போதுமே விட்டு கொடுத்துறாதீங்க. உங்களோட குடும்ப சண்டையை வெளியில் மற்றவங்ககிட்ட யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கே தெரியும் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு. அதனால் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாதீங்க. உங்கள் சண்டையை நீங்களே பார்த்துக்கங்க, நீங்களே சமாதானப்படுத்தி நீங்களே சரி பண்ணிக்கங்க. மூணாவது இன்னொருத்தவங்க வர்றப்ப தான் குடும்பம் பிரியுது. அதனால் மன கஷ்டமும் வேதனையும் வந்து ஆகுறீங்க. அதனால் சந்தோஷமாக இருங்க. யார்கிட்ட எதை ஷேர் பண்ணணுமோ அதை ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.